நமது K G F ஏஜென்சிக்கு ஆதரவு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம தினசரி பரிசு குழுக்கள், பம்பர் குழுக்கள் நிறையா போயிட்டுருக்குங்க. அதை பற்றி சின்ன விவரம் தான். அப்போ ஒரு சின்ன வீடியோவை பார்க்கலாம், ஓகேங்களா? தினசரி பரிசு குழுக்களை வந்து போட்டு ஏழு நாளைக்கு ஏழு கலெக்ஷன் இருக்குங்க. எல்லா நாளுமே ஒரு கோடி தான். அதில் வந்து போட்டு செகண்ட் ப்ரைஸ், தேர்ட் ப்ரைஸ் மட்டும் சின்ன வேரியேஷன் வரும். ஒரு முப்பது லட்சம், இருபது லட்சம் அந்த மாதிரி வரும். இது மட்டும் வேரியேஷன். முதல் பரிசு ஏழு நாளுமே ஒரு கோடி தான், ஓகேங்களா? கேரளா வந்து போட்டு முழுக்க முழுக்க அரசாங்கத்தின் கீழ் கவர்மெண்ட் லாட்ரிங்க. இதில் வந்து மட்டும் பிரைவேட் லாட்ரி கிடையாது. இந்தியாவிலேயே அரசாங்க லாட்ரி அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரளாவில் மட்டும்தாங்க இருக்குது. வேறு அதர் ஸ்டேட்ல இருந்தாலுமே அது புறமே பிரைவேட் லாட்டரியாக இருக்கும். கேரளாவில் மட்டும்தான் முழுக்க முழுக்க அரசாங்கத்தின் கீழ் நிறையா துறைகள் அமைச்சு அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஏழு நாளைக்கு ஏழு ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடி இருந்தால் வின்னிங்கு. இந்த எழுபது லட்சம் எண்பது லட்சம்லாம் மாற்றிட்டாங்க. பரிசு குழுக்களோட விலை ஐம்பது ரூபா அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பம்பர் வந்து போட்டு ஒரு வருஷத்துக்கு ஆறு பம்பர் வருதுங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அதனுடைய குழுக்கள் வரும். அது வந்து இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கிறது ஒரு பரிசு குழுக்களோட முந்நூறுரூவா, முதல் பரிசு பன்னெண்டு கோடி பூஜா பம்பர் போயிட்டு இருக்குங்க. அது வந்து மட்டும் வர இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அது குழுக்கள். அதில் பற்றி எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் சரி கீழே நம்பர்ஸ் கொடுத்துருக்குறோம், அதன் மூலியமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஏஜென்சி எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு பாலக்காடு ஹைவே ரோட்டில் கோபாலபுரத்தில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலுமே விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். மூணு ஏஜென்சி இருக்குது, மூணுமே நமக்கு கோபாலபுரத்தில் அமைஞ்சிருக்குது, ஓகேங்களா? மீண்டும் ஒரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை நான் உங்கள் பரமசிவம். நன்றி, வணக்கம்.